இன்றைக்கி காலையில் அத்தை எல்லா வேலையுமே 7:30க்குள்ளேயே முடிச்சிட்டாங்க. காலை சாப்பாடு ரெடி, மதிய சாப்பாடு ரெடி. ஏன் இவ்வளோ வேகமாக முடித்தாங்க? ஒருவேளை நம்ம இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிறதுனால வேகமாக வேலையை முடிச்சிட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஆள் இன்றைக்கி களை எடுக்க போகிறாங்க. தீபாவளிக்கு முன்னாடி ஒரு 2 நாள் 800 ரூவா சம்பாதிக்க களை எடுக்க போனாங்க. 2000 ரூபாய்க்கு மேலே ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணியாச்சு. வேணான்னு சொல்லி கேட்கவே இல்லை. எங்கிட்ட ஒரு செலவுக்கு உதவும்ல அப்படின்னு போயிருக்காங்க. டேய் அத்தை மைங்களா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஏதாவதுன்னா என்ன சொன்னீங்க அம்பிடுத்தேன். இன்றைக்கி நம்ம ராம்நாடு செக்கப் கிளம்பணுமா? எனக்கு 9 மணிக்கு தான் பஸ்ஸு. நான் மெதுவாக கிளம்பிக்கலான்னு பார்த்தேன். பார்த்தா அத்தை அங்கிட்டு போகும்போதே என்ன இங்கிட்டு கிளம்பு நீ கிளம்பு நீ, நான் அங்கிட்டு போயிட்டேன்னா நீ ஒழுங்காக கிளம்ப மாட்டேன், பஸ்ஸை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு என்ன வேகமாகவே கிளம்ப வச்சுட்டாங்க. எனக்கு நான் தனியாகவே போயிட்டு வந்துடுவேன், யாரும் வேணான்னு சொன்னால் கேட்பாங்களா? அம்மா வரேன்னு சொன்னாங்க. வேணாம் வேணாம், அங்கே இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்கணுமா, அம்மாவுக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னு அக்கா வர சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஸ்கூல் லீவு தானே, அதனால் நம்ம டக்குன்னு கிளம்பிட்டு அத்தை காலையில் இட்லி சாம்பார் வச்சுருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் வேகமாகவே கிளம்புனனாலே என்னமோ பஸ் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இப்போ இந்த பஸ்ஸில் போய் ஜனவழியில் இறங்கி அங்கிட்டு பஸ் மாதிரி போகிற மாதிரி தான் இருக்கும். வேறு பஸ்ஸில் போனால் கொஞ்சம் முன்னாடியே போயிடலாம். நான் பவானியில் தான் போனேன். இது கொஞ்சம் சுற்று தான், எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். பட் இருந்தாலும் இது வந்து அம்மா ஊர் சைடு போய் போகுமா, சரி போகிற வழியில் அந்திரி நம்ம வீடு அப்படின்னு பார்த்துட்டு போகிறதுல ஒரு சந்தோஷம். லேட்டானாலும் பரவாயில்லைன்னு இதுலேயே போயாச்சு. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாமா? இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் அபி, அண்ணாமலை, டார்ஷின், சுமித், ரியான், ஆதிலா உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்பவுமே ஹாப்பியாக இருங்க. Bye bye.